நீங்க அந்த கெண்ட வேட்டி எடுத்து கட்டிக்கங்க.
கெண்ட வேட்டியை தான் தேடிக்கிட்டு இருக்கேன், அதைத்தான் காணாண்ட என்னமோ கெண்ட வேட்டி எடுத்து கட்டிக்க.
ஒப்புரான நீயா? எங்க அப்பனா காட்டி நான் பயந்துட்டேன்.
கொஞ்சம் மோர கட்டையும் பாரு, உன்னை வெத்தலை பாக்கு அழைச்சாங்களா?
ஆமாங்க.
என்ன ஆமா? ஐயோ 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 ஐயோ.
உங்களுக்கு மண்டையில ஏதாவது இருக்குதா? வயசு பிள்ளைய வாசல் நிக்க வச்சு வேட்டி உருவுறீங்களே.
ஏன் வேட்டி
வேட்டி உருவிட்டு வந்து இவர் மூஞ்சில போடு.
ஒழுங்கா வேட்டி அவுத்து கொடுத்துட்டு ஆடு மேய்க்க போ, இல்ல காலை ஒடிச்சு போடுவாங்க. பத்தியாடி மூஞ்சில ஏறினோன்னா மூஞ்சிலே ஏறிறான்.
இருந்துச்சு
ஆட்டை ஓட்டிட்டு போடான்ற.
கண்ணாலெல்லாம் முடிஞ்சிருக்கும். முதல் பஞ்சு நடக்கும். ஆயாசம் அட காளியாத்தா.
மகனே,
யாருமா நீ? எப்படி கோயிலுக்குள்ள போன? நான் இங்கதானே உட்கார்ந்துகிட்டு இருக்கேன், எனக்கு தெரியாம எப்படி இருக்கிறேன்னு சொல்ற?
நீதான் தினம் என்ன பாத்துக்கிட்டே இருக்கியே. ஆமா, சாப்பிடலையாப்பா?
ஓ சாப்பிட்டேனே, விருந்து சாப்பாடு.
ஓஹோ, எத்தனை போட்டு
வயிறு எரியுதுங்கிற வெத்தலை பாக்கு போடுறது அவன் விருந்துக்கு போகாம நான் உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். நான் எப்படி போறது? எங்க போறது? எங்க அப்பதான் ஒருத்தர் இருக்கானே வீரபத்திர சாமி மாதிரி கொடுத்து ஆட்டை வரட்டிக்கிட்டு போடா, விருந்துக்கு இருந்து ஒண்ணும் கிடையாதுன்னு இங்க ஆரம்பிச்சு விட்டான்.
தம்பி, நான் ஒண்ணு சொல்றேன் கேக்குறியா?
என்ன ஆட்டை வரட்டிக்கிட்டு போடா, விருந்துக்கு இருந்து ஒண்ணும் கிடையாதுன்னு இங்க ஆரம்பிச்சு விட்டான்.
நான் ஒண்ணு சொல்றேன் கேக்குறியா?
என்ன?
நீ போய் திருப்தியா விருந்து சாப்பிடு, உன்னுடைய ஆடுகளை எல்லாம் பாத்துக்கிறேன்.
ரோசனை ஆட்டை விட்டு விட்டாத இந்த ஒருத்த ஒரு அடியில சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஐயோ சோறு சோறு லட்டு வா வட இங்க வா சோறு இங்க உட்கார். நிறைய சாப்பிடு. சாம்பார் சாம்பார் லட்டு.
ஐயா, இந்த சம்மந்தி அது எனக்கு தெரியாது. தெரியாதா? சரி, சின்ன சின்ன
நீ ஏன் லட்டை வச்சுட்ட?
வீட்டுக்கு எடுத்து போறது.
வீட்டுக்கா கொண்டா, நான் கொண்டாடுறேன். லட்டை வச்சுட்டேன், வீட்டுக்கு போறியா? கொண்டா, நான் கொண்டாடுறேன். ஏ யமா யமா
மகனே, நல்லா சாப்பிட்டியா?
நல்லா சாப்பிட்டியாவா? என்ன கேள்வி இது? என்ன சாப்பாடு, என்ன வடை, என்ன பாயா?
என்னப்பா என்ற?
படிக்க தெரிஞ்சவன் தான் எண்ணுவானா? படிக்க தெரிஞ்சவன் எண்ண மாட்டானா? படிக்க தெரியாதவன் தான் இப்ப எல்லா வேலையும் செய்யறான் தெரியுமா? அம்மா இந்தா, உனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு இதை கொண்டாந்தேன். அப்பா அப்பா என்ன கூட்டம், பயங்கர மோதல்.
என்னப்பா அது?
ஒண்ணும் இல்லையா?
ஒண்ணு இல்லைங்கிற என்னமோ சாப்பிடுறிய.
மண்ணாங்கட்டி
கொஞ்சம் கூட
விடமாட்டேங்குது. மண்ணாங்கட்டில அப்பா எப்படி இருக்கு? உப்பு நல்லா சமையல்.
ஐயா, உங்க பேரு?
அருங்கவி புலவன் அம்பரி.
இந்த மணியை வச்சிருக்கிற காரணம்
தெரியும். உங்கள் இளவரசியுடன் புலமை போட்டியிடவே முன்வந்துள்ளேன். மறுக்க முடியாத ஆதாரம், சரியான விளக்கம்.
நீ மாணாக்கனாக வர வேண்டியவன். நீ இரண்டு நாழிகை நேரம் செக்கிழத்து செல்லலாம். இவனை அழைத்துச் செல்.
நான் பெண்ணாக பிறந்ததால் எத்தனை புலவர்கள் வீண் அவமானம் அடைகிறார்கள்.
தாயே, நாங்கள் பொன்னை கேட்டோமா பொருளை கேட்டோமா? ஒரு மடையனைத்தானே கேட்கிறோம்.
ஏண்டா வெட்டக்கூடாது? அப்பா விட்டு சொத்தா அப்படித்தான்டா வெட்டுவேன்.
இப்படி நுனிக்கடையில் இருந்து கொண்டு அடிக்கடையை வெட்டலாமா?
உட்காஞ்சி வெட்டுனாதான் கிளை சீக்கிரம் முறிஞ்சு கீழே விழுவும். இது தெரியலையே பைத்தியக்காரா பைத்தியக்காரா.
புலவரே,
சரியான முட்டாள், பார்க்க அழகாகவும் இருக்கிறார். கொஞ்சம் கீழே இறங்கி வா அப்பனே.
வர முடியாது மானே. என்னடா அப்ப மகன்ங்கிறீங்க, யார் நீங்களா? யாரும் ஆட்டிக்கிட்டு போடுவேன், ஆட்டை தொட்டிட வெட்டி விட.
தம்பி தம்பி தம்பி, அவனை விட்டு விடு. உன்னை மரத்திலிருந்து கீழே இறக்குவதற்காகத்தான் இதை செய்தோம்.
உதவியா? அடப்பாவிகளா, அது அப்பவே சொல்லிட்டா மழாந்து இறங்கி வந்து செஞ்சிருப்பனே. என்ன உதவி செய்யணும்?
நீ எங்களோட நகரத்துக்கு வந்து நான்கு நாட்கள் தங்கி இருந்தால் உனக்கு பொன், பொருள், ஆடை, ஆபரணம் எல்லாமே கொடுப்போம்.
அப்ப சோறு யார் போடுறது?
கூடை கூடையா கிடைக்கும்.
லட்டு
தட்டு தட்டாக தருவோம்.
ஆமா, நாலு நாளைக்கு நான் உங்க கூட வந்துட்டா என் ஆட்டுகளுக்கெல்லாம் யார் தலை உடைச்சு போடுறது? யாரு ஆட்டு எல்லாம் கட்டுறது?
தாமாகவே கட்டிக்கொள்ளும்.
தாடியாத்து
எல்லாமே தாமாகவே நடக்கும்.
எல்லாம் தாமா. என்னடா அதிசயம். சரி, நாலு நாளைக்கு வர்றேன்.
அவ்வளவு போதும்.
வந்து நான் போயிட்டு வர்றேன். தாமா தலை உதிரும், தாமா தின்னுட்டு தாமா போய் அடைஞ்சுக்காங்க. தாயே ஐயாத்தா, போயிட்டு வந்துடுறேன். நாலு நாள் உன்னை தனியா எப்படி விட்டுட்டு இருக்கிறேன்னு தான் எனக்கு காவலையா இருக்கு. போலாமா? போலாமா?
நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன்.
என்ன சுகம், என்ன சுகம். கத்தியில வாழைப்பழம் தடவிருக்கா? ஒரு ஆள் இருக்கான், அவனை கண்டா சனங்களா பறக்கும். சும்மா கத்தி எடுத்துக்கிட்டு புடிச்சான்னா முடி வராது, தோல் தான் வரும் வெளியே.
என்ன சுகம், என்ன சுகம்.
கொள்ள கொள்ள.
ஐயோ, அடிச்சுட்டானே அடிச்சுட்டானே, குடுமியை வெட்டி விட்டாடா. நான் எப்படி நான் ஊருக்குள்ள தலை நீட்டுவேன்? நான் மருத்துவர்
அதுக்குள்ள முளைக்கலைன்னா குடுமி தாமாகவே வளர்ந்து விடும்.
என்னடா நீ தாமாவே தாமாவேங்கிற எப்ப பார்த்தா?
நீராட போகலாமா?
எதுக்கு?
குளிக்கிறதுக்கு.
குளிக்க. தலைவலிக்கியா? என்னையா வாசனை இது? பூச்சிக்கியா? இந்த வாசனை எல்லாம் எனக்கு வேணாம்.
தம்பி, இனிமேல் நீ பேசவே கூடாது.
பயப்படாதா? அடிச்சுட்டு லட்டு கிட்டு வேணும் சோறு வேணும்னா யாரை கேட்பேன்?
பயப்படாதே. கஞ்சாடை கைஜாடை காட்டினால் போதும், நாங்களே தருவோம். பல்லக்கு காத்திருக்கிறது. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ பல்லக்குள் அமர்ந்து கொள். நாங்கள்
சுப்ராசாகர சந்தக்கரவ மகாபண்டித வித்யா பூபதி
வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க.
உங்கள் குருநாதர் என்ன சொல்கிறார்?
என்னிடம் தனியாக பேச வேண்டும் என்கிறார். முட்டாள்.
என்ன பக்கத்துல வர
முட்டாள்.
பல்ல விட்டுட்டாலே பல்ல விட்டுட்டு அப்ப கூட என்னை இப்படி அடிச்சதில்லை. எங்க அம்மா பார்த்தா உயிரை விட்டுவா. போ, வேற வேணாம், நான் ஊருக்கு போறேன். என் குடுமையை கூட குடி.
சத்தம் போடாதே, நான் உன்னை அடித்தது தவறுதான்.
சத்தம் போடாதே.
என்ன இருந்தாலும் அமைச்சர் முன்னிலையில் லட்டை பார்த்து ஜாடை காட்டலாமா?
சட்டை பார்த்தா நான் கேட்பேன்னு தெரியுமில்ல. நீதான் என்ன பேசக்கூடாது, அதனால தான் கஞ்சி அடக்காமட்டேன். லட்டை கொடு.
இனிமேல் அடிக்க மாட்டோம், மன்னித்து விடு.
மன்னிச்சிடுன்னு சும்மா நின்றுகிட்டு கேட்டா மன்னிச்சிடுவேன்னா காலைல விழுவு. நானே அடிச்ச உளுமையா, எல்லாரும் உளுமையா.
ஆகவே புலமை போட்டியை தைரியம் மூலமே நடத்த மனம் கருந்திருக்கிறார். இளவரசியாரே கேள்வியை தொடங்கலாம். தங்கள் கேள்வி?
ஒரே தெய்வம் என்பது
தவறு. சக்தி சிவம், ஜீவாத்மா பரமாத்மா கூறுகளாகவே இறைவன் இருப்பதை சுட்டிக்காட்டுகிறார் எங்கள் குருநாதர்.
நான் கேட்டது மும்மூர்த்திகளாகவும்
விரி மறுக்கிறார் எங்கள் குருநாதர். யாவும் நான்கு வேதங்களில் அடக்கம் என்பது அவர். தாங்கள் பஞ்சபூதங்களைத்தானே குறிப்பிட்டீர்கள். பரம்பொருளில் ஐக்கியம் என்பதற்காகத்தான் விரல்களை குவித்தார்.
அபார ஞானம், மகா மேதை.
தங்கள் வெற்றியை பாராட்டி எமது திருமகளை மணப்பதற்கு சம்மத குறிப்பாக இந்த முத்தாரத்தை தங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன்.
நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்ப வேண்டாம்.
ஆமாமா, பிரயாண ஏற்பாட்டெல்லாம் இப்பவே செய்திடறேன்.
வீட்டுக்குள்ளேயே நிலாவை விட்டு வச்சிருக்கானு. லட்டு அமாசம் பழம். ஐயோ, பொண்டுவ குளிக்கிற இடத்துல கொண்டுட்டு வந்து விட்டுட்டாரு. ஆம்பளை வர்றான்னு கண்ணுக்கு தெரிய வேண்டாம். இந்தா இத போட்டுக்க. பொம்பளை பொம்மை சீ அசிங்கம். துணி எல்லாம் போட்டு நெச பொம்பளை. என்ன இது? ஆ துந்தனா நாதவிந்துகளாதி நமோ நமோ. ஐயோ ஐயோ, எப்படி பலகாரம். இங்க பாரு, அங்க வீட்டுல எங்க அம்மாவுக்கு கட்டிக்கிறதுக்கு மாத்து சிலை இல்ல. இல்ல அம்மாவுக்கு கொண்டுட்டு போய். ஐ ஐ விஷ வச்சிருக்கான் விஷ. ஐயோ தூக்கம் தூக்கம் எப்படி வருது? ஏ சுப்பா பாரா, அந்த பயபுள்ளாட்ட மூஞ்சிக்கிட்ட வந்து மூத்திரம் தான் இது. வந்த அண்ணால வாயில புழுக்க வேற போடுற. ராசாத்தி உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டேன், கோச்சு கத்திய நான் போயிடுறேன்.
நீங்கள்
நானாவது நீங்க ராசாத்தி சும்மா இருக்கும்போது நான் சாப்பிடுறதா? நீ
குறும்பு செய்வதிலும் பெரும் புலவர் போலிருக்கிறது.
நானா? நான் இல்ல புரியல.
தெரியும், சகல கலாசாகர மகா பண்டிதர்.
மண்ணாங்கட்டி சத்தியமா சொல்றேன், தலையில அடிக்கிறேன் நான் சின்னையாத. நான் செவனேன்னு நாட்டுப்புறத்துல ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த புழு அணுவை வந்து தர்றேன், லட்டு தர்றேன், நிறைய நகையெல்லாம் தர்றேன்னு சொல்லி என்னை ஏமாத்தி இங்க கூட்டிட்டோம். அந்த புழுவனுவ தான் என்னையும் புழுவேன்னு சொல்லி உங்களையும் ஏமாத்தி விட்டானுங்க.
உண்மையாகவே நீங்கள் ஆடு மேய்ப்பவர் தானா?
போட்டியில் வென்றதெல்லாம்.
ஓ, அதுக்காக அழுவுறீங்களா? போட்டியாவது கீட்டியாவது எனக்கு என்ன புரியும் கருமம்?
போட்டியில் வென்றதெல்லாம்.
ஓ, அதுக்காக அழுவுறீங்களா? போட்டியாவது கீட்டியாவது எனக்கு என்ன புரியும்?
சைகை மூலம் பதிலளித்தீர்களே.
அது பெரிய தமாசு. ஒரு விரல காமிச்சு கொன்னு விடுவேன் நீங்க. நான் ரெண்டு விரல காமிச்சு கண்ணு முடிய தோண்டி விடுவேன். தோண்டின காமிச்சு நல்லா பட்டையா நான் போட்டுருவேன்டா நீங்க. நான் நாலு விரல காமிச்சு நம்ம கிட்ட நீங்க அஞ்சு விரல காமிச்சு அரைஞ்சு பல்லெல்லாம் ஒத்து விடுவேன் நீங்க. பழட்டையெல்லாம் உடச்சு விடுவேன் உடச்சுன்னு. அதுக்காக தான் இந்த புலவனுங்க என்னென்னவோ பேசி உங்களை ஏமாத்தி விட்டாங்க. ஒண்ணும் புரியல.
நான் புரியாதவள் தான். விதியே நம் இருவரையும் முடிந்து வைத்து விட்ட பிறகு விலகி போக முடியுமா?
இல்ல மோசமா ஒப்பு கொள்றீங்களான்னு கேக்குறேன்.
ஒப்புக்கொள்ளுகிறேன்.
கொடுப்பானேன்னு நினைச்சேன். பரவாயில்ல, உனக்காக நான் துணிஞ்சிட்டேன். நாலு வீட்டுல ஆடு மேய்ச்சாவது உனக்கு நான் கஞ்சி ஊத்துறேன், கவலைப்படாத.